வர வர என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறான். யானையை எடுத்து பயமுறுத்தினா தான் சரிப்பட்டு வரும். யானை எடுத்துட்டு வரட்டுமா? ஆ, எடுத்துட்டு வரட்டுமா யானை? ஹே இல்லை, யானை எடுத்துட்டு வந்தா தான் சரிப்பட்டு வரும். நீ ஏன் நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற? ஆ ஹே, யானை எடுத்துட்டு வரணுமா? ஐயோ, ஆ, யானை எடுத்துட்டு வரணுமா வேண்டாமா? யானை எடுத்துட்டு வரணுமா வேண்டாமா? ஆ, அப்ப அப்பா சொன்ன கேப்பியா? அப்பா சொன்ன கேப்பியா? அப்பா ஒரு முத்தந்தா. இந்த மாதிரி அப்பா சொன்னா என்ன சொன்னாலும் கேட்கணும், சரியா? ஆ சரி, நேற்றுக்கு அந்த ரிமோட்டை என்ன பண்ண? நேற்றுக்கு அந்த ரிமோட்டை என்ன பண்ண? நீ தானே எடுத்த? ஏய், நீ தானே எடுத்த? வாயில் என்ன வைக்கிற? டேய், வாயில் என்ன வைக்கிற? வைக்காத. யானை எடுத்துட்டு வந்து கடிக்க வச்சிருவோம் பார்த்துக்க. வாயிலிருந்து எடு, எடுறா வாயிலேருந்து. எடுக்க மாட்டேன். யானை எடுத்துட்டு வரேன், நான் யானை எடுத்துட்டு வரேன். சரி, டாட்டா டாட்டா சொல்லு. பாய் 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 சொல்ல மாட்டேன்? பாய் சொல்ல மாட்டியா? ஆ சரி, முத்தந்தா அப்பாவுக்கு. முத்தந்தா முத்தந்தா தாடா. யானை எடுத்துட்டுட்டா? வர வர என்ன சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறான். ம், சரியில்லை.